குக்கரில் ஒரு விசில் விட்டால் போதும், ஏபிசி ஜாம் ரெடி. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஹெல்தியான ஜாமை இந்த மாதிரி பக்குவத்தில் ஈஸியாக செஞ்சு கொடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு வந்து ஆப்பிள், அரை கிலோ அளவுக்கு வந்து கேரட்டு, அரை கிலோ அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டு கேரட்டு எல்லாத்தையும் தோல் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு விசில் விடுங்க, சரியாக இருக்கும். ஒரு விசிலுக்கு அப்புறம் பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த பதத்துக்கு அரைச்சதுக்கப்புறம் நான் வந்து மறுபடியும் குக்கரில் சேர்த்துட்டேன். குக்கரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஹைலையும் சிம்லையும் மாற்றி மாற்றி விட்டு இந்த மாதிரி நல்லா வேக விடுங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வெந்திருக்கு, தண்ணி மட்டும் நல்லா வற்றணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து சர்க்கரை, ஒரு எலுமிச்சம்பழத்தோடைய சாறை வந்து சேர்த்துக்கலாம். சீக்கிரமே நமக்கு வந்து கெட்டு போகாமல் நீண்ட நாள் வச்சு பயன்படுத்திக்கலாம். எலுமிச்சம்பழத்தோடைய சாறு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா சுண்ட விடுங்க. இந்த மாதிரி நல்லா வற்றி தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஆற விட்டுட்டு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கடையில் இனிமேல் போய் ஜாம் வாங்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஏபிசி ஜாம் வந்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. முகத்தை வந்து நல்ல பொலிவு பெற வைக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.